ஜாதி வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால தொழிலினுடைய அடிப்படையில, சுருக்கமாக சொல்ல தொழிலின் அடிப்படையில என்னென்ன தொழிலை பார்ப்பவர்கள் இந்த இந்த தொழிலை வைத்து அவர்களுக்கு இந்த குழுக்களுக்கு இந்த இனத்தின் பேரை இந்த பேரை வைப்பான்னா, சாண் வைத்து மரத்தில் ஏறினால் சாணார்கள் என்று பெயர் வைக்கணும். உள்ளத்தால் கோணாம இருந்தால் அவளுக்கு கோணார்னு பெயர் வைக்கணும். என்ன அழுக்கை துவைத்து வண்ணமாக்கி விட்டால் அவருக்கு வண்ணார் என்று பெயர் வைக்கணும். குறிப்பறிந்து சொன்னால் அவர்களுக்கு குறவர் என்று பெயர் வைன்னு சொன்னான். இளம்பாடி இரம்பாடி மரம்பாடி வந்தால் அவர்களை மறவர்கள் என்று பெயர் வைன்னு சொன்னான். இப்படி ஒவ்வொருத்தருடைய மனதையும் தெளிவையும் தொழிலையும் அறிந்து வகுத்து கொண்ட பெயர்கள் தானே தவிர அதுல ஏற்றமும் தாழ்வும் இருக்குன்னு மனிதன் காலம் போக போக தானா புரிந்து கொண்டதுதான். அதுல நீங்க ஐயப்பசாமி என்ன இனம்? மனித இனம். ஆனா என்ன ஜாதின்னு கேட்டா யாருக்குமே தெரியாது. அவர் தான் பகவானுடைய பிள்ளையாயிட்டார, பகவானுடைய பிள்ளையாயிட்டாரு. அதுல போய் என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. கடவுளுக்கு ஜாதி இருக்கா? எல்லாம் கடந்தாதானேயா கடவுள். சாதி, இனம், மனம், பேதம், என்ன ஆசை, பற்று, குலம், கோத்திரம், கோபம் எல்லாத்தையும் தாண்டினா அவன் துறவி. தூய்மை ஆயிட்டாம்னா அவனே பகவானுடைய அவதாரம். உண்மை அதுதானே? அப்படிப்பட்ட அவதாரத்துல தான் ஐயப்பசாமியோடைய அவதாரம்.